அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை குருவாரம் அன்னைக்கு திருவோண விரதம். இந்த திருவோணம் என்பது ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். முதலாழ்வார்களுடைய முதல் ஆழ்வார், முதல் ஆழ்வார்களிலேயே முதல் ஆழ்வாரான அந்த பொய்கை ஆழ்வானுடைய திருநட்சத்திரம். அது எல்லா கோயில்களிலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவமாக நடத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக திருக்கோவலூர் அப்படின்னுட்டு நடுநாட்டு திவ்யதேசம் இருக்குது இல்லையா? திருவண்ணாமலை திருக்கோவிலூர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அந்த திருக்கோவலூர் தான் இந்த அருளிச்செயல் அவதரித்த இடம் என்பாங்க. ஏன்னா முதலாழ்வார்கள் ஒரு ஐப்பசி மாத ஒரு அடைமழை காலத்திலே அங்கே இருந்துதான் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படி என்கிற அந்த அருளிச்செயல் என்கிற தமிழ் வேதத்தை துவக்கிய இடம். அது ரொம்ப ஆச்சரியமான கதை. அந்த கதையே அற்புதமானது. திருவோண விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையிலே இருந்து விரதம் இருந்து இந்த கதையை கேட்பது ரொம்ப புண்ணியம். ஐப்பசி திருவோணத்தில் அவர்களெல்லாம் ஒரு மழை காலத்திலே பெருமாளை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து, தரிசனம் பண்ண வேண்டும் என்று நினைத்து அப்படியே ஊர் ஊராக போகிறாங்க. அவங்கெல்லாம் அயோனிஜர்கள் பேர். அயோனிஜர்கள்னா ஒரு அம்மாவினுடைய வயிற்றிலே அவதரிக்காதவர்கள், கருவிருந்து பிறக்காதவர்கள் அர்த்தம். அப்போ அப்படி சாத்தியமான்னு சொன்னால் அவர்களுடைய பெற்றோர்கள் பெயர் யாருக்கும் தெரியாது, இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் இல்லையா? ஆகையினாலே அவர்களுக்கு அயோனிஜர்கள், ஒரு யோனியின் வழியாக பிறக்காதவர்கள் என்றுட்டு ஒரு சிறப்பு இந்த முதலாழ்வார்களுக்கு இருக்கு. அவர்களெல்லாம் யோகேஸ்வரர்கள். அவர்கள் ஒரு நாளில் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அப்படியே போய் அங்கங்கே பெருமாளை நினச்சி நினச்சி பாடி பாடி தரிசனம் பண்ணி அப்படி இருக்கக்கூடியவர்கள். அவர்களெல்லாம் ஒன்றாக ஒரு ஐப்பசி மாத ஒரு அடைமழை காலத்திலே திருக்கோவலூரிலே பெருமாளை தரிசனம் பண்ணுவதற்காக வருகிறார்கள். அவர்கள் போய் மிருகண்ட ஆசிரமத்தினுடைய அந்த கதவை தட்டுகிறார்கள். மழை பெய்யுது. முதல்ல அந்த முதலாழ்வார் பொய்கை ஆழ்வார் அவர் உள்ளே போகிறார். உள்ளே போனவுடனே அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முனிவர் அவரை உபசாரம் பண்ணி ஒரு இடைக்கழின்னுட்டு இருக்கு. இடைக்கழின்னா முன்னாடி முகப்புக்கும் உள்வீட்டுக்கு நடுவில் இடையில இருக்கக்கூடிய ஒரு இடம், இடைக்கழின்னுட்டு பேர், ரேழின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன திண்ணை. அந்த திண்ணையில் நீங்கள் சுவாமி ஓய்வு எடுத்துக்கிட்டு காலையில் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போகலாம், இங்கே நல்லா நிம்மதியாக ஒருவர் கால் நீட்டி படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உபச்சாரம் பண்ணிட்டு போயிடுறார். கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொரு ஆழ்வார் வரார், கதவை தட்டுறார், உள்ளே போகிறார். உள்ளே போனவுடனே இந்த திண்ணையில் படுத்திருந்த பொய்கை ஆழ்வார் இருக்கிறார் இல்லையா, இவர் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அவர் உபச்சாரம் பண்ணி, மழையாக இருக்கு உட்காருங்க, இங்கே ஒருத்தவங்க தான் படுக்கலாம், அதனால் என்ன ரெண்டு பேர் உட்காரலாம் அப்படின்ட்டு சொல்கிறார். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பெருமாளுடைய கதைகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது மூன்றாவதாக ஒருவர் கதவு தட்டுகிறார். கதவு தட்டவனே அவரையும் வரவழைச்சு இங்கே உட்கார சொல்லி, இங்கே வந்து ஒருவர் படுத்துக்கிட்டு இருக்கலாம், ரெண்டு பேர் உட்காரலாம், அதனால் என்ன மூணு பேர் நின்றுக்கிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது, நின்னா கொஞ்சம் இடம் குறுகும் இல்லையா, அதனால் மூன்று பேர் இங்கே நிற்கலாம் என்று சொல்லி அவர்கள் மூவரும் அந்த இருட்டிலே இறைவனுடைய கதைகளை பேசி கொண்டிருக்கின்ற பொழுது நாலாவதா ஒரு ஆள் சொல்லாமலே உள்ளே வந்த மாதிரி தெரியுது. இது என்னடா இதுவரை கதவை தட்டிட்டு எல்லாம் வந்தாங்க, இப்போ சொல்லாமலே உள்ளே வந்திருக்கிறாரு என்ன உடனே அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் உள்ளே வந்திருக்கிறதுன்னா வெளிச்சம் தெரியல. உடனே கையில் அவங்களுக்கு நெருப்பு பெட்டியோ இல்லாட்டி போனால் ஒரு விளக்கு ஏற்றுவதற்கான வசதியே இல்லை. அதனால் என்ன, தமிழ் விளக்கு ஏற்றலாமேன்னுட்டு முதலாழ்வார் நான் ஒரு விளக்கு ஏற்றுறேன்னுட்டு ஒரு பாசுரத்தை பாடுறார். அதுதான் முதல் திருவந்தாதியினுடைய முதல் பாசுரம். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்யச் சுடராழியான் அடிக்கே சுட்டினேன் சொல்மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று. என்னுடைய கடல் போன்ற கஷ்டங்கள் நீங்குவதற்காக இந்த உலகத்தையே நான் விளக்காக ஒரு அகலாக, உள்ளே எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அதுதான் கடல். இந்த சூரியன் இருக்கிறான் இல்லையா, அவர் தான் வெளிச்சம். அப்படி ஒரு விளக்கு ஏற்றினார். கொஞ்சம் வெளிச்சம் வந்தது, புற இருள் அகன்று விட்டது. இப்போ உள்ளே இருக்குதே, என்னதான் ஆயிரம் வாட்ஸ் பல்பு போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தாலும் மனசுல இருட்டு இருந்தா அந்த இருட்டில இருந்து வெளியில வரணும் இல்லையா? அதுக்கு என்ன வேணும்? அஃபெக்ஷன், லவ் வேணும். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேர் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்தனான் அப்படின்னுட்டு ரெண்டாவதா அன்பே அகலாக வச்சு ஆர்வமே நெய்யாக வச்சு ஒரு விளக்கை ஏத்துறார். இப்போ ரெண்டு விளக்கு தெரிஞ்சவொடனே கடகடகடன்னு ஜோதியாக தெரியுது. இப்போ நாலாவது ஒரு ஆள் வந்தார் இல்லையா, அந்த ஆள் யாரு அப்படின்னு பார்க்கின்ற பொழுதுதான் தெரியுது. உடனே பார்த்தோம்னா ஜோதிஸ்வரூபனா இருக்கிறார். ஜோதிஸ் முதல்ல யாரு தெரியுறாங்க? முதல்ல சாட்சாத் மகாலட்சுமி. அதனால மூன்றாவது ஆழ்வார் தான் கண்ட காட்சியை மூன்றாவது திருவந்தாதியிலே முதல் பாடலா பாடுறார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் என்று என்கிறார். அப்படி அந்த மூன்று ஆழ்வார்களும் ஒன்றாக இணைந்து மூன்று அந்தாதிகளை உருவாக்கி அருளிச் செயலுக்கு வித்திட்டவர்கள். அவர்களுடைய அந்த அவதார தினம்தான் இந்த திருவோணம். அதற்கு அடுத்த நாள் அவிட்டம், அதற்கு அடுத்த நாள் சதயம். இதுக்கு அப்புறம் இன்னொரு விசேஷம் இருக்கு. இப்போ மதுரையில் கொடிக்குளம் அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்கு. அதாவது மேலூர் போகிற வழியில் நீங்கள் அந்த மாட்டுத்தாவணியில் இறங்கினோம்னா கொடிக்குளம் போகலாம். ஜோதிஷ் குடின்னுட்டு பேர். யானைமலை, யானைமலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடியது. எங்கள் சின்ன டவுன் பஸ் எல்லாம் மினி பேருந்து எல்லாம் போகுது. அந்த இடத்துல குகையில் அந்த அந்நிய படையெடுப்பு நடந்தது. அந்த அந்நிய படு படையெடுப்பு இந்த பதிமூணாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணில் அந்த நடந்த பொழுது அரங்கனுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டது. அப்போ அந்த ரங்கநாத பெருமாளையும் உபயநாச்சியார்களையும் ஒரு பல்லக்கில் வச்சு நூற்றி பதினெட்டு வயதுடைய ஒரு பெரியவர் அப்படியே நடையா நடந்து அப்படியே போய் இந்த தென் தென்பகுதியில் போயிட்டு மறைச்சு வைக்கணுமேங்கிறதுக்காக மதுரையில் வனப்பகுதியிலே ஒரு மலையினுடைய அடிவாரத்திலே ஒரு குகையிலே வச்சு காப்பாற்றி விட்டு தன்னுடைய இன்னுயிரை நீத்தார். அந்த மிகப்பெரிய அந்த வைணவ ஆச்சாரியரின் பெயர் பிள்ளை லோகாச்சாரியார் என்று பேர். அவருடைய திருநட்சத்திரம் வந்து இந்த ஐப்பசியில திருவோணம். அப்போ அவரை நினைக்கணும் இல்லையா? அந்த இடத்துல விழா நடக்குது. அந்த இடத்துல ஒவ்வொரு திருவோணத்திலையும் அவர் காப்பாற்றின அந்த குகையில இப்போ ஒரு சன்னதி கட்டி யானைமலை அடிவாரத்தில் இருக்கு, போனால் பார்க்கலாம். அந்த பக்கம் நரசிம்ம பெருமாள், இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குகை இன்னைக்கும் ரொம்ப அற்புதமாக பராமரிக்கப்படுது மதுரை அன்பர்களாலே. அங்கே ஐப்பசி முப்பதாம் தேதி திருவோணத்தன்று பிள்ளை லோகாச்சாரியாரனுடைய திருவரசுன்னு சொல்லுவாங்க. திருவரசுன்னா அவர் அந்த இடத்துல தான் அரங்கனை காப்பாற்றி விட்டு தன்னுடைய இன்னுயிரை துறந்த இடம். அந்த இடத்துல அற்புதமான விழா இந்த முப்பதாம் தேதி நடக்குது. ஒவ்வொரு திருவோணத்தன்னைக்கும் அந்த இடத்துல திருமஞ்சனம் இருக்குது, சேவாகாலம் இருக்குது, பிரசாத விநியோகம் இருக்குது. இப்போ ரொம்ப பிரமாதமாக நடக்குது. எத்தனையோ வருடங்கள் கழித்து இன்னைக்கு ரங்கநாத பெருமாள் நம்ம பார்க்குறோம்னு சொன்னால், அந்த காலத்தில் எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ரங்கநாத பெருமாளுக்கு பரிவோடு அவர் அவரால் காப்பாற்றிக்க முடியும். ஆனால் நமக்கு பரிவு இருக்குது இல்லையா? ஒரு குழந்தை தன்னுடைய அப்பாவை காப்பாற்றுறோம்னா அப்பாவுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அது கடமை இல்லையா? அந்த மாதிரி பிள்ளை லோகாச்சாரியர் இந்த நம்பெருமாளை நமக்காக பத்திரமாக வைத்து தந்த இடம்தான் அந்த கொடிக்குளம் அப்படி என்று சொல்லக்கூடிய ஜோதிஷ்குடி, அந்த யானைமலை. அவருடைய அவதார திருநட்சத்திரம் எந்த திருநட்சத்திரம் என்று சொன்னால் அது ஐப்பசியில் திருவோணம். அப்போ ஐப்பசியில் திருவோணத்தில் எத்தனை விஷயம் பாருங்க. ஐப்பசியில் திருவோண விரதம் இருக்குது, ஐப்பசியில் பிள்ளை லோகாச்சாரியாரனுடைய திருநட்சத்திரம் இருக்குது, ஐப்பசியில் முதலாழ்வார்களுடைய திருநட்சத்திரம் இருக்குது. இவ்வளவு விசேஷமும் இருக்கக்கூடிய அந்த திருவோண விரதம் இருந்து அந்த பகவானை நினைத்து இந்த ஆச்சாரியர்களையும் ஆழ்வார்களையும் நினைப்பது நமக்கு எத்தனை பெருமை. நமக்கு குறைந்தபட்சம் அவங்கள நினைக்கிறது நமக்கு கடமை இல்லையா?